தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். புரட்டாசி மாதத்திலே பத்தாம் இடத்திலே வரக்கூடிய புதனும் சூரியனும் சேர்ந்த ஒரு உச்ச பலன் என்ன தருகிறது? நான் பொதுவாகவே நண்பர்களே சொல்லி இருந்தேன், தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த வருடம் உலக புகழ் பெறப்போகிறார்கள். காரணம் என்னவென்றால், சனீஸ்வர பகவான் மீனத்தில் அமர்ந்து மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். மூன்றை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், பத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது உலகப் புகழ். அந்த உலகப் புகழை பார்க்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஃபுல்லாக தெரிய வருது. மீனராசிக்காரர்களுக்கு எப்படி சொன்னனோ உலகப் புகழ் பெறுவீங்க. அது மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் உலகப் புகழ் பெறுவீங்க. தனுசு ராசிக்காரர்கள் உலகப் புகழ் பெறுவீங்க. நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திலே வருகின்ற சுதனும் சூரியனும் புதனும் உச்சம், ஏழு பத்து கூடியவனே உச்சம் பெறுகிறார். இதை விட நல்ல நேரம்னு என்ன கிடையாது. தொழில் அமைப்புல மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய உச்சத்தை தொடப்போகிறீர்கள் தொழிலில். நாங்கள் என்ன பிஸ்னஸ் பண்றீங்களோ அந்த பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. இந்த மாதம் புரட்டாசி மாதம் உங்க பிஸ்னஸுக்கான மாதம். நண்பர்களே, நம்ம ஒரு ரூட்ல பிஸ்னஸ் ஓட்டினா அது ஒரு ரூட்ல போகும். அதான் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். நம்ம ஒய்ஃபு மாதிரி தான். நம்ம ஒரு விஷயம் சொல்ல வந்தால் சம்பந்தமே இல்லாமல் வேற ஒரு விஷயத்துல நம்மளை பிஸியாக வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே புதன் உச்சமாகும் பொழுது நீங்கள் பேக்கரி டெவலப் பண்ணலான்னு வந்த ஒரு ஆள், ஆனால் உங்களை சம்பந்தமே இல்லாமல் காய்கறி கடை பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது, நான் இதை கேட்கவே இல்லையே. நீங்கள் கேட்கல, புதன் சொல்லிட்டார், அது நடக்கும். பத்து குடையன் உச்சம் பெறும் பொழுது சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்திருக்காத விஷயம் கிளிக் ஆகும். சார், எங்கள் கம்பெனியில் நாலு ஐந்து வெரைட்டி இருக்குது சார், இதுதான் சார் ஓடக்கூடிய பொருள், அது கிடக்கு சார், விடுங்க சார், அது புக்கிங்கே இல்லை சார் அப்படிம்பீங்க. அந்த புக்கிங்கே இல்லாதது இந்த மாதம் புக்கிங் ஆகி உங்கள் எல்லா கடனையும் அடைச்சிரும். உன்னை போய் தப்பாக சொல்லிட்டேனே ராஜா அப்படின்னு நீங்கள் நினைச்சு வருத்தப்படுற அளவுக்கு இந்த பத்தாம் இடத்திலே வரக்கூடிய புத பகவான் உச்சம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. டாக்டர்களுக்கு, அதே மாதிரி வந்து கிளினிக் வச்சிருக்கிறவங்களுக்கு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களாம் மிக அற்புதமான காலம். டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். டீச்சர்ஸ் யாரெல்லாம் வந்து இப்போ சொல்லித்தரீங்க, ப சொல்லித்தர்ற பத வேலையில் இருக்கீங்க, இது ஏழு நம்ம வந்து ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கீங்க, காலேஜ் பிரின்சிபல் இதாக இருக்கீங்க, பேராசிரியராக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த நேரம் என்பது உங்களுக்கு பொன்னான பலன்களை தரக்கூடிய நேரம். ஏழு பத்துக்குடைய புத பகவான் உச்சம் பெறுகிறார். புத பகவானுடைய உச்சம். அதே நேரத்தில் இவர் சூரியனோடு சேர்ந்திருப்பதால், ஒன்பது கூடிய சூரியன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் அரசியலில் பெரும்புகழ் கிடைக்கிறது. பத்தாம் இடத்து சூரியன் என்பது தொழிலில் தன்னிகரற்ற ஒரு நிரந்தர தன்மையை தருகிறது. எப்பயுமே நீங்க தான் the best எல்லாம் கொடுக்கிறது.